ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வீடியோ, சரிங்களா? என்ன கண்டென்ட் நம்ம சூஸ் பண்ணுறது, எந்த இடத்துல எனக்கு இருக்குது அப்படிங்கிறது தெரியாதவங்களுக்கான ஒரு வீடியோ தான். ஒரு யூடியூப் சேனலுக்கு மெயின் முக்கியம் கண்டென்ட் தான், சரிங்களா? கண்டென்ட் நம்ம செலக்ட் பண்ணி வீடியோ போடுறதுல தான் நம்மளோட வியூஸு, சேனல் க்ரோத் ஆகுறது இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். ஒரு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிக்கோங்க, சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னொரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தான்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சேனலில் இப்போ ஒரு நாலஞ்சு நாளாகவே வீடியோ போகல. அது என்ன மிஸ்டேக் நான் பண்ணினேன் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஒரு டைமிங் என்னால் பிக்கப் பண்ண முடியலை, சரிங்களா? வீடியோ கண்டினியூவாக போட முடியல, டைமிங் பிக்கப் பண்ண முடியல, அதனால் வியூஸ் ட்ராப் ஆகிடுச்சு. அந்த அந்த மாதிரி நீங்களும் அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. கண்டினியூவாக வீடியோ போட முயற்சி பண்ணுங்கள், சரிங்களா? இல்லைனா அனலிட்டிக்ஸில் நம்மளோட டைமிங் வந்து குறோ குறைஞ்சிரும். க்ரோத் ஆகிட்டு இருக்க டயத்தில் இந்த மாதிரி நம்ம இடையில இடையில கேப்பு விட்டோம், ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அஞ்சு நாள் அப்படி கேப்பு விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வியூஸ் போக கண்டிப்பாக குறையும். இப்போ நம்மளோட வீடியோ பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்தாச்சு. கண்டென்ட் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். கண்டென்ட்னா நம்மளோட சேனலில் மெயினாக எதை நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். குக்கிங்னா குக்கிங்கு, விலாக்னா விலாகு, ட்ராவல்னா ட்ராவலு, இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு ஆப்ஷன் வந்து நம்ம யூடியூப் ஸ்டுடியோவில் கொடுத்துருப்பாங்க. அது வந்து நான் அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரே விலாகாக போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் க்ரோம் ப்ரௌசரில் போயிட்டு ஒரே செட்டிங்ஸாக பண்ணி வச்சுக்கோங்க. அது அடிக்கடி நீங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் போய் அந்த செட்டிங்ஸை மாற்றணும்னு தேவையே கிடையாது. ஆனால் என்கிட்ட க்ரோம் ப்ரௌசரில் போய் செட்டிங்ஸ் பண்ண தெரிலக்கா, நான் ஒவ்வொரு விலாகாக நான் போட்டுக்கிட்டு இருக்கேன், எல்லா விலாகும் நான் போடுறேன் அப்படின்னா நீங்கள் அதுக்கும் ஒரே செட்டிங்ஸும் இருக்குது, பர்பிள் அண்ட் வீடு. அதை நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ஆல் கண்டென்ட் போடலாம், ரீல்ஸ் போடலாம், குக்கிங் போடலாம், ட்ராவல் போடலாம். இப்படி நான் ஆல் மிக்சடு கண்டென்ட் போடுறீங்க, அதுக்கும் ஒரு செட்டிங்ஸ் இருக்குது. ஆனால் என்னால் அடிக்கடி போய் என்னால் மாற்ற முடியாது அப்படிங்கிறவங்க வந்து க்ரோம் ப்ரௌசரில் போய் அதை செட்டிங்ஸ் பண்ணணும். க்ரோம் ப்ரௌசரில் போயிட்டு அந்த ஒரு செட்டிங்ஸ் மட்டும் பண்ணக்கூடாது, அது பத்து செட்டிங்ஸ் இருக்குது, சரிங்களா? அந்த பத்து செட்டிங்ஸ் வீடியோவோடு நான் நாளைக்கு நான் தொடர்ந்து இதை தொடர்ந்து நான் போடுறேன். இன்றைக்கி அப்படின்னா நான் கண்டென்ட் வந்து யூடியூப் ஸ்டுடியோவில் போயிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இப்போ வந்து ஒய்டி ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒய்டி ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணின உடனே நம்மளோட சேனல் டேஷ்போர்டு ஓப்பன் ஆயிரும் ஒய்டி ஸ்டுடியோவில். அப்புறம் கண்டென்ட் கீழே ஏற மார்க் போட்டிருக்கேன், கண்டென்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டென்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நான் அன்லிஸ்ட் அன்லிஸ்ட்டில் ஒரு வீடியோ வச்சுருக்கேன், அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த வீடியோ கிளிக் பண்ணி மேலே பென்சில் மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. எடிட் பண்ணுறது வந்து நம்ம பென்சில் மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போய்க்கணும். இது ஒவ்வொரு வீடியோ நீங்கள் எடிட் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடினாலும் பண்ணிக்கலாம். இதிலே கீழே வந்து நம்ம தள்ளி விட்டுட்டோம்னா என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸு ரீமேக்ஸ் அப்படின்னு சொல்லி கீழே இருக்குல்ல, இதில் ஏற மார்க் போட்டிருக்கேன் பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கலாம். இதை கிளிக் பண்ணி உள்ளே போகும்போது மேலே வந்து ஆடு டேக்கு, அப்புறம் நம்ம வீடியோ வந்து ரீமிக்ஸ் கொடுக்கலாமா ஆஃப் பண்ணி வைக்கலாமா, அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோ அவங்க ரீமிக்ஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, ஆனா ஆஃபா அப்படின்னு சொல்லி அதை பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து கீழே இருக்குது பாருங்கள், கமாண்ட் ஆன் பண்ணணும் ஆஃப் பண்ணணும்னு சொல்லி இந்த செட்டிங்ஸில் பர்பிள் அன் அப்படி இருக்குல்ல, அந்த இடத்த கிளிக் பண்ணிக்கோங்க. ஏற மார்க் போட்டிருக்கேன். இதில் தான் வந்து நம்மளோட கண்டென்ட் வந்து இருக்கும்.
நம்மளுக்கு என்ன வந்து கண்டென்ட் தேவையோ அதை செலக்ட் பண்ணணும். Comedy, enjoyment, gaming, home, music இப்படி வந்து லைனாக ஒவ்வொன்றா இருக்குது பாருங்கள். பர்பிள் அன் இந்த ஏரோ மார்க் போட்டிருக்குல்ல, இந்த இது நீங்கள் கண்டென்ட் செலக்ட் பண்ணிங்கன்னா ஆல் கண்டென்ட் நீங்கள் போட்டுக்கலாம். டிக்டாக்கு என்ன ரீல்ஸுனாலும் நீங்கள் ரீல்ஸ் பண்ணுறது, சமையல் பண்ணுறது இப்படி வந்து போட்டுக்கலாம். நான் வந்து சயின்ஸு டெக்னாலஜி, ஏன்னா டெக்ஸ் டெக்ஸ் வீடியோ போட்டிருக்கேன்ல, அதனால் சயின்ஸு டெக்னாலஜியை பற்றி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஷார்ட்ஸு, இப்போ வந்து நீங்கள் ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அப்படி வந்து எல்லாமே இதில் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு என்ன கண்டென்ட் தேவையோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு மேலே வந்து சேவ் கொடுத்துடணும். சேவ் கொடுத்தோன்னே ஒவ்வொரு வீடியோக்கும் நீங்கள் பண்ணிக்கிட்டாலும் சரி, நான் மொத்தமாக வந்து வீடியோவில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நாளைக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன்.
ஓகே உறவுகளே, இப்போ நான் உங்கள் வீடு வீடியோவில் காட்டின யூடியூப் ஸ்டுடியோவில் போயிட்டு நீங்கள் அப்பப்போ கண்டென்ட் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. என்ன கண்டென்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு காமெடினா காமெடி, குக்கிங்னா குக்கிங்கு, உங்களுக்கு என்ன கண்டென்ட் வந்து உங்களோட சேனல் நீங்கள் அன்றைக்கி போட போகிறீங்க அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. மொத்த கண்டென்ட்டாக எனக்கு நான் எப் எப்போதுமே நான் மாற்றக்கூடாது. என்னோடய சேனலில் ஒரே மாதிரி தான் நான் கண்டென்ட் போடுறேன். எல்லா கண்டென்ட்டும் நான் போடுறேன். அப்படி இல்லைன்னா ஒரே கண்டென்ட் போடுறேன். அதுக்கு எப்படிக்கா நான் செலக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து அந்த செட்டிங்ஸ் ஃபஸ்ட்டு செட்டிங்ஸ்லேருந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா அது புரியும். க்ரோம் ப்ரௌசரில் போயிட்டு நம்மளோட டேஷ்போர்டில் நம்மளோட சேனலில் வந்து அந்த செட்டிங்ஸ்லாம் மாற்றணும். சரிங்களா? அது வந்து உங்களுக்கு நான் நாளைக்கு அந்த பத்து செட்டிங்ஸ் சொல்லி தரேன். நீங்கள் புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, ஏற்கனவே சேனல் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களாலும் சரி, அந்த பத்து செட்டிங்ஸ் நீங்கள் ப்ராப்பராக பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட சேனல் உங்கள் யூடியூப்பில் இருக்குது அப்படிங்கிறது தெரியும், யூடியூப்பில் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். சரிங்களா? அது இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நாளைக்கு இந்த வீடியோ தொடர்ந்து கண்டினியூவாக உங்களுக்கு வரும். ஓகே உறவுகளே, அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.